நீங்கள் கவிஞருடைய எழுத்துக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வநாதனுக்கு எழுதின பாடல்களை விட மிக அதிகமான இலக்கிய நயங்களோடு எழுதிய பாடல்கள் வந்து மகாதேவனுக்கு அதிகம்.
ஆமாம், மகாதேவன் சார்.
அவர் என்ன எழுதினாலும் அவர் டியூன் பண்ணுவார்.
ஆமாம், உடனடியாக.
என்ன எழுதினாலும் கவியரங்கத்தில் பாடுற பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப இலக்கியமாக இருக்கும்.
ஆமாம், ம்,
பல்லவி சரணம்லாம் இருக்குது, அதெல்லாம் தொகுப்பாக அழகாக கவிதையாகவே இருக்கும், முழு கவிதையாக இருக்கும்.
அப்படியே போயிட்டுருக்கோம். ம்
அதுக்கெல்லாம் வந்து டியூன் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம். இதுக்கு எப்படி டியூன் பண்ண போகிறாருன்னு நானே ஆச்சரியப்படுவேன்.
ம்
அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அந்த வானம்பாடியில் எல்லா பாட்டும் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் கவிஞர் எழுதுனது, அவர் டியூன் பண்ணல.
ம் ம்
பஞ்சு எழுதிய கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், இப்படி ஒரு வசனம் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவார்.
ம்
கடகடன்னு அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா முதல் வரியிலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே சந்தத்தில் தான் இருக்கும்.
ம்
இதை என்ன வந்து படிக்க அவர் போயிடுவார். அப்புறம் மகாதேவன் வருவார். அவர் என்ன சுச்சுவேஷன் அப்படியே அவன் காதலில் தோற்று போயிட்டான், காதலை நினச்சி வருத்தப்பட்டு பாடுறான். ஓ, அந்த ஃபீலிங் வரணும். சரி பாடு, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், காதலித்து வேதனையில் வாட வேண்டும், இப்படி யோசிப்பார்.
ம் ம்
கடவுள் வெறும் தத்தாயிரமாக தான் அப்படிம்பார். உடனே புகழேந்தி வாசிப்பார், அப்படியே பிக்கப் பண்ணிக்குவார்.
புகழேந்திக்கு உடனே புரிப்பார் அவர்.
அதை
என்ன ஒரு காம்பினேஷன்.
காம்பினேஷன் ஒரு அவர் அப்படி ஆரம்பிப்பார், அவர் பிக்கப் பண்ணிப்பார், ஆரம்பிப்பார், பிக்கப் பண்ணி. ஆனால் அவர் ஆர்கெஸ்ட்ரேஷன் பார்க்கலாம், ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ண எல்லா பாட்டும் எல்லாமே அவருடைய பாடல்களில் பூரா அந்த மாதிரி அவரே இவர் எழுதி அவரை இசையமைத்த பாடல்கள் தான் மிக அதிகம்.